ஹாய் எல்லாருக்கும், நான் கனிமொழி ஜெயகாந்தன். எழுத்தாளர் ரமேஷ் ரக்ஷனோட 16 சிறுகதை தொகுப்புல இருந்து மற்றும் ஒரு கதை. கதையோட தலைப்பு புது துணி. நீ என்ன மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க அம்மா இப்படிலாம் வாங்கி கொடுத்தாங்களா? நீ எப்போ இருந்துமா சேலை கட்டுற? நான் எப்போமா கட்டணும்? அவளுக்கு ஏதேனும் தேவை வந்துவிட்டால் உடனே அம்மாவின் பால்ய வாழ்க்கை பற்றி கேட்க துவங்கி விடுவாள். அம்மாவுக்கு இது நன்றாக தெரிந்திருந்தும் எப்போதும் போல கதை சொல்லி தூங்க வைத்து விடலாம் என்றெண்ணி இம்முறையும் தோற்று போனாள். சொல்லுமா, இந்த மாதிரி நீயும் சின்ன பிள்ளையா இருக்கச்சா என் துணியை வச்சிருக்க மாதிரி உனக்கும் எதுவும் பெட்டி வச்சிருந்தியா? எப்படியும் மகள் தூங்க அனுமதிக்க மாட்டாள் என நன்றாகவே தெரியும். அந்த நேரத்தில் வாய்க்கு வந்த பொய்களையும் தற்சமயத்திற்கு கோர்வையாய் வந்தவைகளையும் விறுவிறுப்பாய் ஒரு கதை வடிவில் சொல்லிக் கொண்டிருந்தாள் அம்மா. கதை கேட்க கேட்க கண் விழுந்ததே அன்றி மூடிய பாடில்லை மகளுக்கு. அவ்வளோதாம்மா, அப்புறம் நான் பெரிய மனுஷியாகி வளர்ந்துட்டேன் என அம்மா கதையை முடிக்கவும் மகள் பேச துவங்கினாள். அப்படின்னா நான் ஒன்று கேட்கட்டா? ம். மகள் கேட்கும் மின்னல் வேக கேள்வியை விட நுணுக்கமாய் அம்மா யோசிக்க துவங்கி இருந்தாள். தான் சொல்லி முடித்திருந்த கதையிலிருந்து அதற்குள் கேள்வியை கேட்டுவிட்டாள் மகள். நம்ம நேற்று சாயங்காலம் ஒரு தெரு வழியா வந்தோம்ல? ம். அந்த ஸ்கூல்ல இருந்து வந்த பொண்ணுங்கள்லாம் போட்டுட்டு வந்த துணி நல்லா இருந்ததுமா, எனக்கும் அது மாதிரி வாங்கி தரியா? போன வருஷம் வாங்கி தந்ததை விட இது நல்லா இருக்குமா, அடுத்த வருஷமும் இதையே வச்சுக்கிறேன், நிஜமா வேற கேட்க மாட்டேன், வாங்கித்தாமா இறைஞ்சினாள். யூனிஃபார்ம் வாங்கி கொடு என கேட்பது 3வது வருடம். எப்போதும் இல்லாமல் முதன்முறையாக எதிர்த்தும் பேசிவிட்டாள். எதிர்த்து பேசிவிட்டாள் என்பதை விட வாங்கி கொடுக்க முடியவில்லையே என்கிற இயலாமை மேலோங்கி இருந்தது அம்மாவுக்கு. மகளின் கேள்விகள் எதையும் காதில் வாங்காதவளாய் யோசிக்க துவங்கியிருந்தாள். மேலும் அவளின் பால்ய வாழ்வும் அவளுக்கு எட்டின அறிவும் பல்வேறு கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருந்தது. அதிலொன்று துணிக்கடைக்குள் எப்படி செல்வது என்பதுதான். எப்போதுமே மகள் கேட்காமலேயே தோது வரும்போதெல்லாம் மகளுக்கென துணியோ மற்றதோ அப்போதைக்கு கையில் புழங்கும் காசுக்கு தக்கவாறு மகளுக்கு செய்து விடுவது அவளின் வழக்கம். புது ஊர், நிறைய மக்கள் புழங்கும் இடம், நவநாகரிக ஆடைகள், நிறம் வேறுபட்ட மனிதர்கள் மற்றும் புரியாத மொழிகள் எல்லாம் சேர்ந்து அவளை இப்படி யோசிக்க வைத்துக் கொண்டிருந்தது. எப்படி இந்த துணியை வாங்கலாம் என்றிருந்தவள் எப்படி வாங்க வேண்டுமென ஒரு முடிவுக்கு வந்தவளாய், சரி வாங்கி தரேன் என்று பதிலளித்தவளுக்கு புதிதாய் ஒரு குழப்பம் மூளையிலிருந்து எழும்பி மடியில் அமர்ந்து கொண்டது.
யூனிஃபார்ம் ரெடிமேடாகவே கடையில் கிடைக்கும் என்பதெல்லாம் அவளுக்கு தெரியாது. அதற்கு ஒரு டெய்லர் பார்க்க வேண்டும், மகளை அளவெடுக்க வேண்டும், அதற்கெனவும் பணம் வேண்டும். இப்படியாக கேள்விகள் பீத்தெடுக்க எதையோ புரிந்து கொண்டவளாய் மகள் பேசத் துவங்கினாள். நீ இன்னைக்கு கைத்து மேல தட்டு வச்சு அதுல கால் மடக்கி நடக்கிறது எப்படின்னு சொல்லித்தாமா. நீ சொல்ற மாதிரியே செய்யறேன். அதுல எப்படியும் நிறைய துட்டு போடுவாங்கல்ல, அதுக்கப்புறமா துணி வாங்கிக்கலாம் என்று அம்மாவின் சோகம் பரவிய முகத்தினை தேற்ற துவங்கினாள் மகள். கழைக்கூத்திற்கு தாயும் மகளுமாய் கிளம்பிவிட துணிக்கடைகளில் விதவிதமான பள்ளி சீருடைகள் ஹார்ன் சத்தங்கள் என கடந்து கொண்டிருந்தனர். முதற்கட்டமாய் ஒரு துணிக்கடையின் வாசலில் நிற்கும் காவலாளியை பார்த்து புன்னகைக்க முயன்று தோற்றாள். மீண்டும் அடுத்த கடை, அடுத்தடுத்த கடை என எல்லா கடையின் முன் நிற்கும் காவலாளியிடமும் தோற்றாள். சிரிப்பது இத்தனை கடினமாயிருக்கும் என அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ரோட்டோரமாய் மெஷின் போட்டு தைக்கும் டெய்லர்களெல்லாம் கிழிந்த ஆடைகளை தைப்பதை மட்டுமே பார்த்தவள் என்பதால் அவர்களுக்கு புது துணியெல்லாம் தைக்க தெரியுமா என்பதில் அவளுக்கு பெரிய சந்தேகம். அங்கேயும் புன்னகைக்க முடியாமல் தோற்றாள். முந்தைய இரவின் தீர்மானம் எல்லாம் உடைவது போலிருக்க முகம் இறுக்கமாகிக் கொண்டிருந்தது. தண்ணி கொடுங்க என கேட்பது போல கேட்டுவிடலாம் என்ற மனநிலையை எட்டுவதற்குள்ளாகவே விடியலை நெருங்கியிருந்தது. தன்னுடைய இயலாமையில் பகல் அவளுக்கு இருட்டி கொண்டு வந்தது. எத்தனை நேரம்தான் மகளும் அம்மாவின் முகத்தை பார்த்தபடியே நடப்பாள். ஏமா பேச மாட்டேங்கிற? எல்லா இடமும் கூட்டமா இருக்குல்ல, இன்னைக்கு கம்பு எங்க கட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு எப்படியும் கொஞ்சம் ரூபாயை தேத்துறலாம் என்ன என்று மகளை தேற்ற நினைத்தவளாய் நடக்க துவங்கினாள். தினந்தோறும் அம்மாவின் முகத்தை பார்க்கிறாள். வருடா வருடம் சீருடை கேட்கும் போதெல்லாம் மாறும் அம்மாவின் முக பாவனைக்கும் இன்றைக்கு அம்மாவின் முகபாவனைக்கும் ஏதோ வித்தியாசம் இருப்பவளாய் உணர்ந்தாள். யோசிக்க துவங்கியவள் மறுபடியும் பேச துவங்கினாள். அந்த பிள்ளைங்க அந்த காலில் மாட்டி இருக்கிறது, அப்புறம் இந்த முட்டி வரைக்கும் துணி மாதிரி இழுத்து விட்டுருக்காங்கல்ல, அதெல்லாம் எனக்கு வேணாமா. நீ மேலே போட்டுக்க பாவடையும் சட்டையும் மட்டும் வாங்கித்தா, அந்த இடுப்பில் இருக்கிறது கூட வேணாமா, நமக்கு தான் அதெல்லாம் தேவைப்படாதில்ல என்றதும் பெருவிரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் நடுவில் மட்டும்தான் பிடி இருக்கணும், மற்ற 4 விரல்களிலும் கயிற்றின் தொடர்பு இருக்கக்கூடாதென முதன் முதலாய் சூடு வாங்கியதிலிருந்து ரோட்டோரம் மகளை பிரசவிக்கவிருக்கும் தருவாயில் இடுப்பு வரை ஆடை உயர்ந்திருந்ததை வேடிக்கை பார்த்தவன் வரை கண்முன் நிழலாட உடைந்து அழத் துவங்கியிருந்தாள் அம்மா.
நாம் இவங்களை கடந்து வர்ற நேரங்களில் சீருடைக்கு ஏங்குற சிறுமி அல்லது கலைக்கூத்தாடி எப்படி பார்த்துருப்போம்? இப்படிப்பட்ட ஜீவன்களோட வாழ்வியல், ஏக்கம் இதெல்லாம் சிறுகதை மூலமாக எழுத முடியும், வாசிப்பு மூலமாக மற்றவங்களுக்கு கடத்த முடியும் இல்லையா? கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எழுத்தாளருக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்க, இந்த உணர்வை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.